ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாள் வந்துட்டு இனிதே வந்துட்டு உங்களுக்கு தொடங்கட்டும். எப்போவுமே மனுஷங்களுக்கு வந்து உடம்பு வந்து டெய்லியும் ஒரே மாதிரி ஒத்துழைக்காது இல்லையா? இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதான் ஃப்ரைடே அதுவுமா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால வந்து வீடு பெருக்கல, வீடு துடைக்கல, எந்த ஒரு வேலையுமே பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணேன், லஞ்ச் கட்டினதை மட்டும் வந்து வீடியோ எடுத்து அப்படியே வந்துட்டு அமுச்சு விட்டுட்டேன் அவங்கள. அமுச்சு விட்டுட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம் எடிட் பண்ணி அப்படின்னு நினச்சிட்டேன். பொதுவாக பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அதுவுமா வீடு துடைக்கக்கூடாது, அப்புறம் வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வியாழக்கிழமை வந்து சுத்தமாக உடம்பே முடியல. அதனால் சரின்ட்டு என்ன பண்ணேன், சரி வெள்ளிக்கிழமை இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே போடுறதுக்கும் நமக்கு வந்து மனசு வரல. அதனால் என்ன பண்ணேன், காலையிலே வந்துட்டு எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு நான் வந்து வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஷெல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தூசியாக இருந்தது. இது முந்தின நாளே எப்போவுமே வந்துட்டு பண்ணி முடிச்சிருவேன். ஆனால் உடம்பு முடியாத காரணத்தினால என்ன பண்ணேன், சரி ஃப்ரைடேனாலும் பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாள் பண்ணிடலாமே சொல்லிட்டு, எல்லாத்துக்குமே மனசு தாங்க காரணம். இது இந்த நாளில் பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா நாளுமே நமக்கு வந்துட்டு நல்ல நாள் தான் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணினாலே வந்துட்டு சாமி வந்து இந்த நாளில் தான் நீங்கள் வந்துட்டு பண்ணணும் அப்படின்லாம் சொல்லவே சொல்லாது. அதனால வந்து எந்த நாளாக இருந்தாலுமே வந்துட்டு பண்ணுங்க. பொதுவாக வந்து மனுஷங்களுக்கு வந்து அந்த மனசு வந்துட்டு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அதுவுமா எதுவும் தொடைக்கக்கூடாது, ஒட்டரை அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்துட்டு தொடச்சிக்கிட்டு போயிடும், வெள்ளிக்கிழமை அதுவுமா யாராவது நகை வெட்டுவாங்களா அப்படின்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்காகவுமே நம்ம வந்து உழைக்கிறோம். ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, பசங்களை பார்த்துக்கிறதுன்ட்டு அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. அவங்கள எல்லாம் அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வேலை இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, அப்புறம் திரும்பவும் வந்துட்டு வேலை செய்கிறது, உடம்பும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒத்துழைக்காது. அந்த மாதிரியே வந்துட்டு போயிட்டு இருந்தது எனக்கு. கொஞ்சம் தொண்டையும் பார்த்தீங்கன்னா இடையிடையே வந்துட்டு கொஞ்சம் சரி கிடையாது. அதனால் வந்துட்டு வீடியோ கூட என்னால் அப்லோட் பண்ணவே முடியல. இந்த ஸ்லாப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் தொடச்சி, ஒரு வாரம் தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்லாப் வந்துட்டு அவ்வளோ தூசி படியுது. எப்படி தான் வந்துட்டு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அடிக்கடி வந்துட்டு நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த மாதிரி ஆயிடுது. சரி, இதை எல்லாத்தையுமே லிக்விட் போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஈரத்துணி போட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு காஞ்ச ட்ரையான கிளாத்தில் வந்துட்டு தொடச்சி விட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம ஈர துணியில் வந்து நல்லா பிழிஞ்சிட்டு இதை வந்து தொடச்சி விடணும். அதுவும் வெறும் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் டெட்டாலோ இல்லைனா லைசால் ஏதாவது ஊற்றி நம்ம வந்து தொடச்சி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இதை தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றுத்தையாக வந்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா தானம் தர்மம்ன்ட்டு எல்லாமே வந்துட்டு பண்ணலாங்க. ஆனால் நமக்குன்ட்டு வந்துட்டு இருக்கணும். நம்ம ஸ்டெடியாக நிற்கணும். நம்ம ஸ்டெடியாக நின்னதுக்கப்புறம் தான் தானம் தர்மம் அப்படின்னு பண்ணணும். நம்ம மனசு வந்து எப்போவுமே வந்துட்டு அடுத்தவங்கள பார்த்து பரிதாபப்படணும் தான். ஆனால் வந்து நம்ம ஒரு நிலைக்கு வந்துட்டு ஆளாகணும் இல்லையா? அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம இதை எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நிர்கதியாக தான் நிற்கணும். அதையும் வந்துட்டு மனுஷங்க வந்துட்டு யோசிச்சு பார்க்கணும். சில பேர் வந்துட்டு எப்படி தெரியுமா, நம்ம வந்து எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க அப்படின்ட்டு வந்துட்டு நினைப்பாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு ஆப்போசிட்டாக தான் மனுஷங்க இருப்பாங்களே தவிர நம்மள மாதிரியே அவங்களும் நினைப்பாங்க, நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு சிந்தனையில் கூட நினச்சி கூட பார்க்காதீங்க. ஏன்னா வெவ்வேறு விதமாக வந்துட்டு இருப்பாங்க மனுஷங்க. அதனால பார்த்து பழக ஆரம்பிங்க. மனுஷங்க வந்துட்டு எப்படி தெரியுமா, சுயநலமாக வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் நிறைய பேரை வந்துட்டு பார்த்துட்டேன். ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னாலே வந்து ஒரு நல்லா தான் பேசுவாங்க. திடீர்னு நல்லா தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு மனுஷங்க வந்து நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு வந்துட்டு நம்ம மேலே வந்துட்டு பழிய போடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னே நமக்கு தெரியவே தெரியாது. அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னே தெரியவே தெரியாது. அது ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னும் தெரியாது. அதை போட்டு நம்ம வந்துட்டு குழம்பிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி குழம்புறதெல்லாம் விட்டுட்டு அவங்க பேசுகிறாங்களா நம்ம பேசுவோம், அவங்க பேசலையா அவங்க பேசலை அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டு போகணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நம்ம பிடிச்சி அவங்கள போட்டு தொங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு மரியாதையே சுத்தமாக கிடையாது. இப்போ ஒருத்தர்கிட்ட பேசும்போது எல்லாத்துக்குமே ஆமாங்க சரிங்க ஆமாங்க சரிங்கன்னு சொல்லவே கூடாது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்மறையாக வந்துட்டு ஏதாவது சொல்லணுமே தவிர நம்ம ஆமா ஆமான்னு போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம சுயமாக வந்துட்டு சிந்திக்கவும் முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சுயநலமாக யோசிங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. நிறைய பேர் கூட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தனக்கு மிஞ்சி தான் தர்மமும் தானமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம பரிதாபப்பட்டு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே வந்துட்டு இருப்பாங்க அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அவங்க வந்துட்டு வேறு மாதிரி கூட மாறலாம். நீங்கள் இப்போ ஒரு பண உதவி பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு கூட வழி இருக்குது. நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கி கொடுப்பீங்க, அவங்க ஏமாற்றிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு யோசிக்கணும். 1000 தடவை யோசிக்கணும். இதை பண்ணலாமா வேண்டாமா, நம்ம வந்துட்டு இதை பண்ணினா இந்த தப்பு நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம சுயமாக வந்துட்டு சிந்திக்கணுமே தவிர மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வச்சு நம்ம வந்துட்டு ஒரு முடிவு பண்ணவே கூடாது. எதுலேயுமே வந்துட்டு ஒரு சுயநலம் வந்து மனிதனுக்கு தேவை. எங்கள் அம்மா வந்து ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, ஒருத்தவங்க வந்து நல்ல ஒரு பழகுனவங்க தான் அவங்க, இத்தனைக்கும் நல்ல ஒரு பழக்கம் தான் அவங்க. பணம் வந்து வேறொருத்தர் மூலியமா அவங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லி அவங்களும் வாங்கிட்டாங்க. இந்த பணத்தை நீ வாங்கி கொடுத்தா நான் வந்து கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்களால கட்ட முடியாத சூழ்நிலை, அவங்க வேணும்னே போயிருக்க மாட்டாங்க, ஆனால் கட்ட முடியாத சூழ்நிலை அவங்க வந்து போயிட்டாங்க. இப்போ பணம் வாங்கி கொடுத்தவங்க யாரு? கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தவங்க யாரு? அவங்க தான் வந்துட்டு இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, எங்களால் கட்ட முடியல அப்படின்றதுனால யாருக்கிட்டேயும் சொல்லாமல் ஊரை விட்டே வந்துட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ வந்துட்டு அவங்க ஊரை விட்டு காலி பண்ணதுக்கப்புறம் இப்போ இவங்க தான் வந்துட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுதா, இந்த பணத்தை வந்து அவங்க வாங்கி கொடுக்காம இருந்திருந்தா அவங்க வந்து நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் ஐயோ பாவமாச்சே அப்படின்னு வாங்கி கொடுத்து இவங்க சைன் பண்ணி வாங்கி கொடுத்த பணம் இப்போ அவங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க வேணும்ட்டு போயிருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து அவங்களோட கஷ்டம், நம்மளால் இந்த பணத்தை கட்ட முடியாது அப்படின்றதுனால அவங்க ஊரை விட்டே போயிட்டாங்க. இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்றத வந்துட்டு கண்டுபிடிக்கவே முடியல. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம ஒரு முடிவை பண்ணுறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து யோசிக்கணுமே தவிர நம்ம டக்குன்னு வந்துட்டு எதையுமே வந்துட்டு செய்யவும் கூடாது. கொஞ்சம் சுயநலமாக வந்துட்டு முதல்ல யோசிக்கணும். சுயநலமாக வந்துட்டு இருக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. ஆனால் ரொம்பவும் வந்துட்டு இதுவாலாம் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு யாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி சைன் பண்ணி பணம் வந்து லோன் மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கவே கூடாது. இது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னா நான் நேர்லேயே பார்த்துருக்கேன், அதனால் வந்துட்டு நான் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த ஒரு ரெசிபி வந்துட்டு லாங் வீடியோவில் வந்துட்டு போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து தக்காளி உளுந்து சட்னி. இது பண்ணுறது ரொம்பவும் ஈஸி. நம்ம வந்து எண்ணெய் வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் உளுந்து வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதும் நம்ம வந்து ஒரு 4 தக்காளி வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு நம்மளுக்கு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நல்லா வந்துட்டு கூல் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த உளுந்து வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே சாப்பிடும்போது வந்துட்டு சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அதுவுமா பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்துட்டு பண்ணேன். நைட்டு வந்துட்டு இட்லி பண்ணேன். இந்த உளுந்து சட்னிக்கும் இந்த இட்லிக்கும் சூப்பராகவே இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வந்துட்டு தாளிக்க வேண்டியதான். தாளிக்கிறதுக்கு வந்துட்டு எப்பவும் போல் நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான். சிம்பிளாக வந்துட்டு நம்மளோட உளுந்து சட்னி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு ரெசிபி கொடுக்க முடியலைனாலும் ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு ரெசிபி வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா வந்து ஷார்ட் வீடியோ அப்படின்னா ஒரு நிமிஷம் வீடியோ தான், அது வந்து டக்குன்னு முடிஞ்சிடும் இல்லையா? அது வந்து ரொம்ப நேரம் வந்துட்டு ஆகாது. அதனால் டெய்லியும் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வந்து ஷார்ட் வீடியோவில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லாவே தாளிச்சாச்சு. அவ்வளோதான், நமக்கு இட்லியும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் நான் செஞ்சேனாலும் மறாவது நாள் இட்லி இருந்ததுனால அதுவும் அப்போவும் சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். கடையில் கொடுக்கறத விட நம்மளோட இட்லி வந்துட்டு சூப்பராக இருக்கும். இந்த இட்லி ரெசிபி வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் எப்படி மாவு அரைக்கிறது, எந்தெந்த எத்தனை கிளாஸ் போடுவேன் அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் உமா அவிக்கிற இட்லி வந்து சூப்பராகவே இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் அம்மாலேருந்து எங்கள் அக்காலேருந்து எல்லாருமே வந்துட்டு சொல்லுவாங்க. என் தம்பி கூட நிறையவே வந்துட்டு சொல்லியிருக்கான். அதனால தான் நானும் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த இட்லி ரெசிபி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் வந்துட்டு கேளுங்க. கண்டிப்பாக என்னென்ன மெஷர்மெண்ட் போடணும் அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கூடவே காலையில் பண்ண பீக்கங்காய் தொக்கு இருந்தது, அப்புறம் சாம்பார் கொஞ்சம் இருந்தது. அதனால் வந்து நைட்டு வந்து சூப்பராக டிஃபனை வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உமன்ஸ் வந்துட்டு எப்போவுமே வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கன்ட்டு எல்லோருமே வந்துட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே யாருக்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.